I don't think so. No, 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 no. I don't think so.
Welcome to Mysore junction. வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு நல்லதொரு பயணத்தில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இப்போ நாம் Mysore இல் இருக்கோங்க. போன வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நாம் நேற்று நைட்டு சிவமொகாலேருந்து கிளம்பி இப்போது Mysore வந்து இறங்கியிருக்கோங்க. இப்போது நாம் இங்கேருந்து இந்த Mysore ஜங்ஷன்லேருந்து நமக்கு உயிர் நாடியாக இருக்கிற KRS Dam தான் போகிறோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பிருந்தாவன் கார்டனுக்கும் போகிறோங்க. நம்ம தமிழ் சினிமாவுக்கும் இந்த கார்டனுக்கும் ரொம்ப தொடர்பு இருக்குங்க. அதிக படங்கள் இந்த கார்டன் தான் எடுத்திருக்கிறாங்க. அங்கேயும் போகிறோம். பஸ்ஸு பாருங்க, பாடாது படுத்துகிறாங்கன்ற மாதிரி அவ்வளோ ரஷ்ஷுங்க அங்கே பாருங்க. சரிங்க, திருநாட்டுத்திரி ஏறிடலாங்க. கேஆர்எஸ் கேஆர்எஸ் பஸ் பாருங்க, திருநாட்டுத்திரிங்க. KRS Dam போகிறது இதுதான். வந்தவனே எடுத்தாங்க. திருநாட்டுத்திரிங்க கேஆர்எஸ் போகிறதுக்கு. கேஆர்எஸ்னால் KRS Dam போகிறதுக்கு வீடியோ எடுத்துக்கலாம்.
இப்போ இதுவும் பாருங்கள், பழைய காலத்து பில்டிங்கு. இப்போ நம்ம எங்கே போகிறோம் தெரியுங்களா? ஒரு விவசாயிகளுக்கு பால் ஊட்டுற, நமக்கு சோறு கொடுக்குற, நம்ம kaveri ஆறு உற்பத்தி ஆகிற இடம் போகலைங்க. அங்கே போனால் இன்னும் டைம் ஆகும். அங்கே அந்த தண்ணியை ஸ்டோரேஜ் பண்ணி அவுட்புட் அவுட்புட் பண்ணுற இடம் தான் அந்த KRS Dam. அங்கே தான் நம்ம போயிட்டுருக்குறோம். uyir neer, இந்த நீர் இல்லைன்னா நமக்கு வாழ்வாதாரமே இல்லைங்க, விவசாயமே கிடையாது. வந்துட்டோம்னு நினைக்கிறேங்க. ஏன்னா அதை டேமுக்கு ஒருத்தான ஏரியா, அந்த ஃபால்ஸுக்கு ஒருத்தான ஏரியா சொல்லுவாங்க. அதே மாதிரியே இருக்கு பாருங்க ஏரியா. அப்பா இறங்கு வேறு புல்லு. Welcome to K R S. இந்த பஸ்ஸு கேஆர்எஸ் வரைக்கும் தான் வருதுங்க. லாஸ்ட் ஸ்டாப்பே கேஆர்எஸ் தான். அங்கே ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் பக்கம் நடக்கணுங்க. நடக்கலாம் வாங்க, என்ன வேலை. நான் பதினொன்று பன்னெண்டுக்குள்ளே ரிட்டர்ன் ஆகலான்னு நினச்சேன், முடியாதுங்க. முதல்ல இதை நல்லா கவர் பண்ணிட்டு போகலாம். இப்போ நம்ம போகிற ரூட்டு கரெக்டாக இல்லையான்னு எனக்கு தெரியாது. கரெக்டு தானா? போகிறேன், பார்க்கலாம். நம்ம இங்கேருந்தே வந்து மறுபடியும் சிவமொக்கா போனோம்னா இங்கேயே பஸ் இருக்குங்க, முன்னாடியே ஏறிக்கலாம். ஹாசன் போய் போகுங்க. ஹாசன் போயிட்டோம்னா நம்ம அங்கேருந்து மங்களூரும் போய்க்கலாம், அங்கேருந்து சிவமொக்கா போய்க்கலாம், பெங்களூரும் வந்துக்கலாம். அது ஒரு ஜங்ஷன். எக்ஸ்பெஷலி ட்ரெயின் இருக்குது. எனக்கு என்னவோ இது ஒரு டவுட்டாகவே இருக்குதுங்க. நான் மட்டும் தான் நடந்து போயிட்டுருக்கிறேன். கேஸாக இருக்குது. ஃபுல் மீனிங் தெரியுங்களா? நான் நடந்து வந்து மேடு, சரியான மேடு, வெயில் வேறு. கேஎஸ்ஆருக்கு ஃபுல் மீனிங் Krishnaraja Sagar. D சேதம்னா dam, K S R D Krishnaraja Sagar dam.
அப்பா இங்கே பாருங்க, பழமையை அப்படியே புதுப்பிக்கிறாங்க. அதை இடித்து கட்டலை, பழமையான பில்டிங்கை அப்படியே புதுப்பிச்சு கட்டுறாங்க. Welcome to K R S dam. இதுக்கப்புறம் நமக்கு அலௌடு கிடையாது போல இருக்குங்க. வேறு வழி இருக்கான்னு தெரில. நோ என்ட்ரி ஃபார் பப்ளிக் அப்படின்னு போட்டுக்கிறாங்க. அங்கே பாருங்க, தண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு. கேஆர்எஸ் அதாவது kaveri, kaveri neer uyir neer. அந்த நீர் தேங்கி இருக்கும் இடம்தான் இந்த KRS Dam. லிங்கா படம் இருக்குங்க, ரஜினி படம். கிளைமேக்ஸ் ஃபைட் சீன் வரும் பார்த்தீங்களா, ஒரு டேமு, அது இதாங்க இந்த டேமு. ப்ளஸ்ஸு லிங்கனமக்கி, அதான் நம்ம சாராவதி ரிவரில் வந்தோம் பார்த்தீங்களா, அது ரிசர்வையர். இங்கேயே நம்ம அலோடு இருக்குது, பாதி வரைக்கும் போகலாம். அங்கே நாட்டு அலோடுங்க நம்ம, அது ரிசர்வையருங்க. அந்த டேமு இந்த டேமு தாங்க. ஜோக் ஃபால்ஸ் தொட்ட மாதிரி தான் அந்த ஃபைட் சீன் எல்லாம் வரும். அது எல்லாம் எடுத்த இடமெல்லாம் இதாங்க. நான் ஆசையாக வந்தேங்க, உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க, not allowed. இப்போ நம்ம கீழே இறங்கி வந்தோம் இல்லையா, கீழே இறங்கி அப்படி சுற்றி தான் போகணுங்க. சுற்றி Brindavan garden சொல்லி அந்த பக்கம் ஒன்று இருக்குங்க. அதுவும் மேலெலாம் போக முடியாதுங்க, கீழே இருந்து தான் பார்க்க முடியும். இந்த நீர் தாங்க நம்ம உயிர் நீர், kaveri நீர். இந்த தண்ணி இங்கே பாருங்க, இதில் ஒரு வே இருக்குங்க, ஒரு வழி. இக்கரை, அதாவது கீழேருந்து பார்க்கலாம் போல இருக்குது. நிறைய வண்டியெலாம் நிற்கிது. நமக்கு முன்னாடி நம்ம மூணு வண்டி இதில் தான் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருந்து வர்ற தண்ணி, அதாவது மின்சாரம் தயாரிச்சுட்டு மீதி தள்ளி மீதி உள்ள தண்ணி அப்படியே வெளியே அனுப்பிச்சி விட்றேங்க. இங்கே குளிச்சிடலாம் போல இருக்குங்க. போது அவ்வளோ முக்கி முக்கி வந்துட்டு இருந்தோம் மெயின் அந்த ரோடு நம்ம இறங்குலேருந்து. இங்கே பாருங்க, சடனாக வந்து கீழே வந்து இறங்கிட்டோம் பாருங்க. இதுதான் போகணுமா? ஆஹா, அப்புறம் இங்கே ஒரு இது வருது பாருங்க. எத்தனை வாய்க்கால்? ஷா, இங்கே ஒரு வாய்க்காலுங்க. அங்கே இருக்கு பாருங்க, அதுதாங்க மெயின். லிங்கா படத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா காமிச்சிருப்பாங்க. நான் அதை நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு தான் வந்தேன். இன்னும் நேரம் குடம்பு உள்ளே உள்ள. சரி, லிங்கனமைக்கு டைம் தான் உள்ளே விட மாட்டேன்னு சொன்னாங்க. லிங்கனமைக்கிட்ட அந்த லிங்கா படத்தில் கடைசி ஃபைட் சீன் ஒன்று வருங்க, டேம் கட்டுவாங்களே அந்த இதுங்க.
அங்கே ஆல்ரெடி ரிசர்வாயர், இங்கேயாவது இந்த அளவுக்கு உள்ளே வரோம், அங்கே அது கூட போக முடியாது. சரி இங்கே பாதியாவது போயிட்டு வரலான்னு பார்த்தா உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க. உள்ளே மறைச்சிருச்சிங்க. அந்த பக்கம் இறங்கி போகலான்னு நினைக்கிறேங்க. தெரியுதுங்களா டேமு ஓரளவுக்கு? அது தண்ணி வேறு எவ்வளோ அர்ப்பரித்து கொட்டுதுன்னு. இத்தனைக்கும் ஒரு ரெண்டு மதகுలు ரெண்டு மதகுலேருந்து தான் தண்ணி வருதுங்க. அதுவே பாருங்க எந்த அளவுக்கு வருதுன்னு. குளிக்கத்தான் முடியல, அட்லீஸ்ட் காலாவது நினைக்கலாங்க. இங்கே நம்ம கிட்ட ஆ பை ஓகேங்க. இங்கேருந்து இப்போ கிளம்பலாம். காலை நினச்சாச்சு. நம்ம டேம் மேலே நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம் இல்லைங்களா, நமக்கு முன்னாடி ரெண்டு பேரும் உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. செக்யூரிட்டி வந்து கேமரா பிடின்னு போயிட்டாங்க. நல்ல வேளை நான் கரெக்ட் எஸ்கேப்பு. ம் சூப்பராக இருக்கு பாருங்க வியூ. இப்போ பாருங்க என்னமா இருக்குதுன்னு. இருந்து விரிந்து கிடக்கும் kaveri ஆற்றை பாருங்கள். பாருங்க வியூ, அந்த டேம் தண்ணி வெளியே வருது. இந்த பாலத்துலேருந்து பார்க்குறப்ப சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலி நம்ம போனது அங்கே தாங்க. இந்த ஃபால்ஸ் மாதிரி உழு விழுகுது பாருங்க, அங்கே தான் நம்ம போனோம். த்ரீ not three bus இருக்குது பாருங்க. அந்த பஸ்ஸோட அலங்கோலத்தை பாருங்கள். என்ன ஒருத்தன் அங்கே இறக்கி விட்டான் அந்த பஸ்ஸு, அதுவும் த்ரீ not three தான். இன்னொரு பஸ்ஸு இங்கே மெயின் ரோடோட நிற்கிது, மெயின் ரோடுலேருந்து அப்படி நேராக போகுது. இன்னொரு பஸ் பாருங்கள் உள்ளே போயிட்டு இருக்கான் பாருங்கள். த்ரீ not three K இது. அப்போ த்ரீ not three K உள்ளே போவான்னு நினைக்கிறேங்க. உள்ளே வரைக்கும் Brindavan garden வரைக்கும் போவான்னு நினைக்கிறேங்க. பிருந்தாவன் கார்டன்னா நம்ம welcome to Brindavan garden.
எவ்வளோ க்யூரா பச்சை கலரில் வருது பாருங்க, பச்சை மஞ்சள் சேர்ந்து. இந்த வியூ பாருங்க. நாம் அங்கே தண்ணி வருது இல்லைங்களா, அதுக்கு மேலே தான் ஆர்ச்சி. அந்த ஆர்ச்சிலேருந்து அதுக்கு முன்னாடி இறங்கி நடந்து வந்தோம், அது ஒரு விஷயம். அந்த கீழே இறங்கி அந்த ஆர்ச்சிக்கு வந்து அப்படியே சுற்றி அந்த அந்த வழியை வந்து அந்த பாலத்தை ஏறி அந்த பாலத்தை கிராஸ் பண்ணி இங்கே இருக்கவங்க ரோடு, அது வழியாக வந்து இப்போ இங்கே வந்திருக்கோம். இன்னும் போகலை, இன்னும் போயிட்டு தான் இருக்கிறோம். இதுதான் Brindavan garden. உள்ளே போய் என்னென்னு பார்த்துடலாம். என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வேறு இருக்குங்க. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து உள்ளே போகிறதுக்கு ஐம்பது ரூபான்னு நினைக்கிறேங்க. ஐம்பது ரூபா. வாங்க, இவ்வளோ தூரம் வந்தாச்சு, உள்ளேயும் பார்த்துட்டு போயிடலாம். அதாவதுங்க சிங்கிள்ஸ் not அலோடாங்க, என்னன்னு தெரில. அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா சிங்கிள்ஸ்னால நாட் அலோடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து ஏதோ வீட்டில் பிரச்சனை பிரச்சனையாக இருக்கிறவங்க தான் இங்கே வர்றாங்க சிங்கிளாக. அவங்க போய் உள்ளே போய் சூசைட் பண்ணிக்கலாங்கம்மா. நிறையா நிறையா இந்த மாதிரி நடந்திருக்கிறதுனால சிங்கிள்ஸ் not allowed. நாங்கள் இல்லைங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க அப்படின்னா நம்ப மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் கார்டில்ங்க என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க. இந்த மாதிரிங்க என்னோடய கார்டை காமிச்சேன். ஓ, ஓன் பிஸ்னஸ்ங்க அப்படின்னா, அப்படியா சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லி மறுபடியும் உள்ளே விட்டு விட்டு உள்ளே விட்டுருக்குறாங்க. எழுதப்படாத கோடுகள். நிறைய பேர் வந்து சூசைட் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. அதனால் அவ்வளோ கேள்வி கேட்குறேன். ஏங்க இந்த கார்டன் சுற்றுறதுக்கு ஒரு நாள் பத்தாது போல இருக்குது. நான் அந்த வியூ பாயிண்ட் பார்க்கலாம் தான் வந்துச்சு. இது வெறும் கார்டனுங்க. வாங்க பார்க்கலாம் எப்படின்னு பாருங்க. அதாவது இது இந்த இந்த டேமில் நிறையா தமிழ் பாட்டுக்கு நிறைய எடுத்துருக்குறாங்க. அதாவது பழைய படத்துலையும் சரி புது படத்துலையும் சரிங்க நிறையா. இந்த உதாரணத்துக்கு சொன்னோம்னா இந்த ரஜினி படம் காலா காலம் முரட்டுக்கால நான் தாண்டி ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அது இல்லையா அது அதே படத்தில் பிரபுவுக்கு ஒரு பாட்டு வரும் இல்லைங்களா, அதுவும் இங்கே தான் எடுத்தது. அது என்ன படம்னு தெரியல, சரியாக ஞாபகம் இல்லை. பிரபுவும் ரஜினியும் நடிச்சிருப்பாங்க நினைக்கிறேங்க. அது ரெண்டு பாட்டு இங்கே தான் எடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பழைய பாடல் சிவாஜி கணேசன் பாடல், எம்ஜிஆர் பாடல்லாம் இங்கே தான் நிறைய எடுத்துருக்குறாங்க.
முதல்ல இப்போ நம்ம போக வேண்டியது டேமோட வியூ பாயிண்ட் பார்க்கணும், சரிங்களா? இப்போ போக போக வீடியோ லென்த் அதிகமாக வெயிட் போயிடும், அதிகமாகும் போல இருக்குது. அந்த பக்கமும் இருக்குங்க, இது பாருங்க. இது ஈவினிங்னா நல்லாயிருக்கும். மொத்த வெயில் பரவாயில்ல, அதெல்லாம் பார்த்தா ஒன்றும் பண்ண முடியாது. தமிழ் சினிமாவில் அழிக்க முடியாத ஒரு லொக்கேஷன்னா அது இந்த இது ஒரு லொக்கேஷனுங்க. பழைய காலத்துலலாம் நிறையா படத்தில் இந்த லொக்கேஷன் தான் சாங் ஷூட் பண்ணுவாங்க. சில்ட்ரன்ஸுங்களுக்கு செமையான ஸ்பாட்டு. இந்த வியூஸ் பார்க்குறப்போ ஏதாவது சாங் உங்களுக்கு ஞாபகம் வருதா? கமெண்ட் பண்ணுங்கள், எந்த சாங் ஞாபகம் வருதுன்னு. மியூசிக் தாங்க இதுக்கெலாம். எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க. ஷார்ட்ஸுக்கு எடுத்தால் சூப்பராக இருக்கும். வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இங்கேருந்து பாருங்கள், சூப்பர் வியூ. இல்லைங்க, நோ என்ட்ரிங்க. அங்கேயே பிசி உக்காந்துருக்குறாங்க, உள்ள யாரும் வரக்கூடாதுன்னு. சரி, எப்படி மேலே ஏறி பார்த்துலான்னு வந்தேன், முடியல. சாரிங்க, உங்களுக்கு எப்படியாவது காமிக்கணும்னு நினச்சேன், முடியலங்க. இதான் வழிங்க. அப்படியே மேலே ஏறி படிக்கட்டு ஏறி அப்படியே மேலே போய் பார்க்கலாம். ஆனால் அலௌடு கிடையாதுங்க. வேறு எதுவும் பெர்மிஷன் வாங்கணுமா என்னன்னு தெரில. பெர்மிஷன் வாங்கினாலும் விட மாட்டாங்க போல இருக்கு. அப்பா, காலையில் எட்டு மணிக்கு நடக்க ஆரம்பிச்சதுங்க. நடந்துட்டு நடந்துகிட்டே இருக்கிறோம். சரிங்க, நம்ம கிளம்பலாம். பஸ் ஸ்டாண்டு போய் இந்த விழாக்க முடிக்கலாங்க. த்ரீ not three K வருங்க. கேல ஏறினீங்கன்னா நேராக Brindavan garden வந்து இறங்கிடலாங்க.
இந்த ட்ரிப்பு எதுவுமே பிளான் பண்ண மாதிரி நடக்கலைங்க, எல்லாமே சொதப்பிடுச்சு. ஜூவுக்கு போனால் ஓப்பனாக இருக்குன்னு நினச்சி போனால் கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சுருக்குறாங்க. எல்லாமே சொதப்பிடுச்சுங்க. இங்கே வந்தால் டேம் பார்க்கலான்னு பார்த்தா டேமுக்கு அலோடு இல்லைங்க. ரொம்ப ஆசை ஆசையாக வந்தாங்க. உங்களுக்குலாம் அதெல்லாம் காமிக்கணுங்க. இந்த சிவமொகா ஜூ இருக்கு இல்லைங்களா, நம்ம பந்திப்பூர் மாதிரி ஓப்பனாக இருக்கும், நம்ம ஜீப்பில் கூட்டு போவாங்க. அது அது காட்டுக்குள்ளே அப்படியே குழாவிட்டு இருக்கும்னு நினச்சி போனேங்க. ஆனால் அங்கே போனால் எல்லாத்தையும் கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சுருக்குறாங்க. நான் நினச்சி போனது அதுதான், ஆனால் நடந்தது வேறு. ரொம்ப எதிர்பார்த்துட்டு போனேங்க. ஆனால் இப்படியாகும்னு நினைக்க கூட இல்லை. ஆனால் எதிர்பார்க்குற ஒன்று நடந்தது ஒன்று. இதாங்க Mysore பேலஸு, சூப்பராக இருக்குங்களா? இதுக்கு இன்னொரு ட்ரிப்பு வச்சுக்கலாங்க. இந்த டைம் போக முடியாதுங்க, நெக்ஸ்ட் டைம் இதுக்கு வர்றோம். இங்கே உள்ள ஜூ, அங்கே மலை மேலே இருக்கிற கோயில், இந்த பேலஸ் எல்லாமே ஒரு விழாக்கா வச்சுக்கலாங்க. குதிரை வண்டி ஆ இதெல்லாம் இன்னும் இருக்குதுங்க. சரிங்க, நம்ம இதோட பயணத்தை முடிச்சுக்கலாம். நேற்று காலையில் கோயம்புத்தூரில் ஆரம்பித்த பயணம் பெங்களூர் வந்து, பெங்களூர்லேருந்து சிவகாம சிவமொகா போய், சிவமொகாவிலேருந்து Mysore வந்து டேம் போயிட்டு, டேம்லேருந்து இந்த Mysore மெயின் பஸ் ஸ்டாண்டில் நம்ம விழாக்க முடிக்கிறோங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஏதாவது கருத்து இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.